பாசூர் பேரேஜில் ஒரு ரெண்டு ஷட்டர் மட்டும் கொஞ்சோண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்களேன். இந்த பில்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து கரண்ட்ல இருந்து தண்ணி எடுக்கிறது. இதில் உள்ள ஒரு ரெண்டு மூணு ஷட்டர் திறந்து விட்டாங்க அப்படின்னா நேராக அந்த பில்டிங்குள்ளே வந்து தண்ணி போயிட்டு அங்கே வந்து பெரிய ஃபேன் இருக்கும். இந்த ஃபேனில் பட்டு அங்கே ஒரு ஷட்டர் தெரியுது பாருங்களேன். இந்த ஒரு ஷட்டர் இருக்கா, இந்த ஷட்டர் வழியாக வெளியில் வரும். அதாவது அந்த கார்னர் ஷட்டர், இதில் நிறைய ஷட்டர் இருக்குது. அதில் அந்த கார்னர் ஷட்டர்ல இருந்து மட்டும் தண்ணி இந்த பில்டிங்குள்ளே போயிட்டு இந்த ஷட்டர் வழியாக வெளியில் வரும். வந்துச்சுன்னா வந்து கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இது வந்து எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோடு திருச்செங்கோடு இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து கனெக்ட் பண்ணுறது. திருச்செங்கோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து அந்த பக்கம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேரேஜ் இருக்குது. இது வந்து காவேரி ரிவர். அந்த ரிவரில் தான் இப்போ தண்ணி விட்டதுக்கே எவ்வளோ தண்ணி வருது பாருங்க, தெரியுதா? இந்த இடம்லாம் எம்டியா இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து திறந்தாங்க அப்படின்னா இதே மாதிரி தான் வந்து தண்ணி வரும். தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப இங்க வரைக்கும் நான் நிக்கிறேன், என் ஃபேஸ் வரைக்கும் சாரல் அடிக்குது. உங்களுக்கு தெரியுதாங்கிறது தெரில. இங்க எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நானும் பைக்கை போட்டுட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் எல்லாத்த மாதிரியும். ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸா அடிக்குதுங்க. இங்க பாருங்க, வர போற எல்லாரும் நின்று பார்த்துட்டு போறாங்க. ஏன் நின்று பார்த்துட்டு போறாங்கன்னா இங்க நிறைய பேர் நின்று பாக்குறாங்க. அதனால ஏன் அவங்க நின்று பாக்குறாங்கிறதுக்காக எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இவங்க கூட சேர்ந்து நானும் நின்று பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வீடியோல இது சவுண்டு கேக்குதாங்கிறது தெரியல, ரொம்ப ரொம்ப அதிகமா சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. இங்க பாருங்களேன், இங்க ஒருத்தர் குளிக்கிறாரா, இங்க ஒரு அம்மா வந்து துணி துவைக்குது. அங்க இதோ இந்த ஒயிட் கலர்ல இருக்கு பாத்தீங்களா, என் விரல் கிட்ட. இங்க இது வந்து ஒரு காரு. இதை நிறுத்திட்டு இந்த காருக்கு இந்த பக்கம், அதாவது வந்து இங்க குளிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ தண்ணி அங்கேயே வெள்ளம் மாதிரி போகுது, தெரியுதா உங்களுக்கு? இந்த ஒயிட் கலரு அங்க வரைக்கும் வெள்ளம் மாதிரி போயிட்டு இருக்கு. அங்க நின்று இன்னும் குளிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சுட்டு போகாம இருந்தா சரி.
அடிச்சுட்டு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக அப்படியே போய் கொடுமுடியில் கரை ஒதுங்கிடுவாங்க. இங்கே விழுந்துட்டாங்கன்னு சொன்னால் போதும், கொடுமுடியில் பாடியை தூக்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.